கிளியூர் ஃபால்ஸா?
நாலாயிரம் இரநூத்தம்பது சொன்னாங்க, இரநூத்தம்பது படியா சரி அறுநூத்தம்பது படிங்கிறாங்க.
அங்கே போகிறோம். ஏய் தண்ணி சத்தம் வருது.
இந்த வழியா இப்படிதான் போகணுமா எப்படி போகணும்?
ஏய் காத்தடிக்குது மேன்.
வருது போ, அதான்
ஏய் தண்ணியெல்லாம் வருதுடா. வருது வருது.
ம்
ம்
தண்ணி வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. வாங்க போலாம். வாங்க.
என்ன இருக்கும் ஸ்பெஷலு? குடி தண்ணி குடி.
ஸ்பெஷல் ஒன்றும் இல்லை.
ம்
அம்மா தூரம் வந்துட்டு இதை கூட பார்க்காம போனா
மாப்பிள்ளை இது ஓப்பன் பண்ணிட்டா மேலே ஊற்றிக்கிட்டா பேக்கில் போட்டு பண்ணிதான்.
அவன் பேக் தான் சும்மா வருது.
ம் என்கிட்ட பேக் இல்லை. இவங்க ரெண்டு பேர் தான்ப்பா வீடியோவில் நல்லா தெரியுறாங்க. ஏய் ஃபால்ஸ் பார்க்க போகிறோம், வீடியோ எல்லாமே எப்படி? இங்கே வந்து என்ன ஒரு ப்ளஸ்னா எவ்வளோ வெயில் அடித்தாலும் வேர்க்கல. ஏன்னா ஃபுல்லாக ஜில்லுன்னு இருக்குதுல்ல, அதனால. ஏய் வெள்ளைக்காரிங்களா?
சார் நம்பர் ஆகனா ஜெயிலுக்கு தான் அஞ்சு வருஷம் போகணும்.
ஆ மச்சான் நம்பர் வாங்குடா. ஆமாம் மச்சான், பின்னாடி போனாலே அஞ்சு வருஷம்.
ஆ
ஏப்பா
ஜெயிலுக்கு போகிறேன்.
பின்னாடி போனாலே அஞ்சு வருஷம் ஜெயிலு.
பின்னாடி போனாலே அஞ்சு வருஷம் மச்சான் ஜெயிலு.
ம்
முன்னாடி நம்ம எதுக்கு போகிறோம்?
ஐயோ பின்ன முன்னாடி போக சொல்கிறியா?
முன்னாடி நம்ம எதுக்கு போகிறோம்? எதுக்கு போகிறோம் அப்படின்னு கேட்கும்போது பாட்டு கேட்டு வாங்க வேண்டியதான்.
கார் மட்டும் தான் உள்ளே கொண்டு வரணுமா?
நான் பன்னெண்டாவது படிக்கும்போது ஒரு நாள் ஏற்காடு வந்திருந்தேன்.
வண்டியெல்லாம் வண்டியெல்லாம் உள்ளே கொண்டு வரக்கூடாதா? ஆனந்த வண்டி
ம்
புரியல,
வண்டியெல்லாம் உள்ளே எடுத்து எடுத்துட்டு போகக்கூடாதா?
படுத்து கிடக்கிறப்போ
அது தாண்டா எனக்கு டவுட் ஆகுதே. ஓ
எனக்கு அதுதான் டவுட்டா இருக்குது. பேசாம வண்டி உள்ளே எடுத்து வந்துருக்கலாம் மாட்டேங்குது.
அது யாரா ஒன்று படுத்துட்டு இருக்காரு
ஒரு டவுட் என்ன, இப்படிதான் போகணுமா?
பேசாமல் எடுத்துகிட்டு வந்துடுவோமா?
படுத்துட்டு இருக்கிறான்டா.
நான்
எங்கடா?
அங்கடா.
அம்மா எது
அடா
அது பார்க்கிங்
ஏய் ஃபஸ்ட்டு பால்ஸுக்கு போகிற வழி தானே.
கேளு,
எப்படா போகணும்?
அது இல்லை,
நடந்து போகணும்.
நடந்து போகணும் இருக்குது.
சென்டரை படுத்துட்டு இருக்குது மேன்.
நடந்துதான் போகணும்.
ஏய் நான் வேணா வண்டிக்கிட்ட வெயிட் பண்ணுறேன்.
தலைவர் இங்கே வந்தா வந்தேன் தலைவர், அங்கே போட்டானே வண்டி அங்கே நிறுத்தி இருக்கிறத பார்த்தீங்கன்னா நேற்று வந்தேன். வண்டி எடுத்து வந்து அங்கே படுக்கிறதுக்கே நான் வந்து ஒரு மூணு வருஷம் ஆகுது.
நீங்க எப்படி வந்தீங்க அதை சொல்லுங்க பாக்கலாம். என்ன படினாங்க படிக்கவே போனாது.
போயிட்டு இருக்குது.
இதுல இருந்து இன்னும் படி இறங்கி.
ஏய் டாங்கி
ஓ, இதுல இருந்து கீழே போகணுமா? அடி வாரம் போற மாதிரியே.
ஆமா.
மச்சான், கால் வலிக்குதுடா, நான் இங்கே இருக்கேன் போயிட்டு.
மச்சான் மச்சான் எனக்கு தூக்கிட்டு போடா மச்சான்.
ஏய்
டே டே டே
குட்டு குட்டுன்னு ஓடு தூக்கிட்டு அவ்வளோதான் போய் எங்க கிடப்போம்னா தெரியாது.
அளவாதான் போ.
செருப்பு கிரிப்பா இருக்குதா
அப்பா அதுதான் செருப்பு. நான் செருப்பு பிடிக்கலடா, செருப்பு தான்டா என்ன பிடிச்சிட்டு இருக்குது.
தம்பி? இங்க பாரு மச்சான், இங்க பாரு மச்சான், இவனை பாரு மச்சான்,
தம்பி வேற கூடயே வராரு.
ஏ டாங்கி
இவனை பாரு மச்சான், கூட வந்துருக்கிறான்.
ஆ வரட்டும் வரட்டும்.
மச்சான் முடுற மச்சான், கண்ட்ரோல் பண்ண போயிட்டு
பிரேக் வாங்க போனா அங்கே போயிட மாட்டேன்.
ஜீப்ல இதெல்லாம்
ஏய் இதுதான் அந்த படிக்கட்டும். தரையில் மச்சான் பாட்டு போடுறா,
எல்லாம் மச்சான் கால் வலிக்குது
ஏய்
மச்சான், தூக்கிட்டு போறேன்னு
தூக்கிட்டு போடா, மரியாதை தூக்கிட்டு போயிரு.
ஏய் இதுடா இரநூத்தம்பது படிக்கட்டு இறங்கணும்.
ஃபால்ஸு ஃபால்ஸுனால ஏ ஆனந்த மாதிரி இருங்கடா, ஸ்பீடாக போங்கடா, ஓடுங்கடா ஓடுங்கடா.
ஏதோ போலாம். ஏன் அப்படி
மச்சான் போயிட்டு போன பேண்ட் கலந்துட்டு வந்துடும்.
ஏ இங்கெல்லாம் என் ஆளோட வரணும்டா, உங்களோட வர வச்சுட்டீங்கடா.
அதானே
ஏய்
பொறுமை பொறுமை.
அவன் சொல்லுவான், என் குழந்தையோட வர வேண்டிய நான் உங்களோட வந்திருக்கேன்னு.
நான் தான் குழந்தை
அவன் இன்னும் மனசுல குழந்தைய தான் நினச்சிட்டு இருக்கான்.
மனுஷங்களாம் இருங்கடா.
வீடியோ இறங்கிருவியா?
டா இந்த குரங்குத்தனமான சட்டையெல்லாம் கட்டக்கூடாது.
ஜாலியா போகணும்டா.
சின்ன பையனா? ஏய் உனக்கே ரெண்டு பிள்ளைங்க இருக்குது, நீ சின்ன பையனா?
சின்ன பையன்.
ஏய் யாரு?
ஐயோ மச்சான் படிக்கட்டு பெருசாகுதுடா.
மச்சான் நீங்களும் இறங்கி போய்
சத்தியமா வாய்ப்பில்லை.
வயசெல்லாம் ஏறலாம், எங்களை மாரி ஆளுங்க நினச்சி பார்க்க வேண்டாம்.
இந்த பையன் வயசு வயசானவன் தானே.
இன்னும் ஒரு இருபத்தாறு வயசு ஆயிடுச்சு.
அடே அப்பா. ஏய்
நான் வந்துடுறேன்.
தரையில் நடக்கிறேன். ஐயோ மாப்பிள்ள, நான் எங்க கொடையா வருது?
ஏன் கூடயே வருது?
ஆல்ரெடி பேண்ட் அவன் பாரு, போகும்போது பாரு, அவனை தூக்கிட்டு போகணும் மாப்பிள்ள. நல்ல வேலை அந்த அக்கா முன்னாடியே சொன்னிச்சு.
டேய் மச்சான் உனக்கு வயசாகி போச்சு, பார்த்து பொறுமையா வா.
எப்பா ஐயோ,
என்னடா ஒவ்வொரு படியும் ஒரு கிலோமீட்டர் அண்ணா நடக்குது,
வயசாகி போச்சு அது உனக்கு பாத்தியா?
அதை விட
எங்களை பார்த்து
மச்சான், அதை விட நான் எகிரி குச்சது பாத்தியா? டபுக்கு டபுக்கு டபுக்குன்னு நடக்கிற மாதிரியே தெரியலடா.
ஒவ்வொரு படியும் ஒரு கிலோமீட்டர் அண்ணா நடக்குது.
வேற ஆனந்த மாதிரி இருங்கடா. வாடா வாடா வாடா, சீக்கிரம் வாடா.
ஆனந்தே
ஆச்சிக்க
அவ்வளவுதான், நம்ம ஒரு ஒரு கிலோமீட்டர்
ஏ வாடா, எப்பா வாடா மச்சான், ஓடுறா மச்சான். டேய் இது பாரு, அதோட பேசாக்குது.
இன்னும் எத்தனை கிலோமீட்டர் போகணும்?
இன்னும் படிக்கட்டு இறங்குறியா?
வா போலாம்.
என்னடா இதோட எந்த அவ்வளோதானா? அந்த பக்கம் இருக்குதா?
ஏ என்ன போகணுமாப்ல, என்னாண்ட போய்
எங்க பாரு அந்த
எங்களை விட்டுட்டு சர்ருன்னு போற.
வயசு பையன் டக்கு டக்குன்னு வரதில்ல. என்ன
நீ வேறடா, கால் ஒரு சைடு கால் வாங்குதுடா. அப்பா அப்பா
அங்க என்ன ஏறி உட்காந்து
வா மாப்பிள்ள, வா மாப்பிள்ள. நீ கேமரால இல்லாம எப்படி என்ன?
வர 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 வர.
யாரா இது எங்களை விட்டு குதிக்கிறது?
யாரா இது?
யாரா அந்த பையன்?
நான் தான் இந்த பையன்.
எப்பா மச்சான் கால் பெண்டு கலந்துருச்சுடா. வா போ மச்சான். இதான் கிளியூர் ஃபால்ஸ். ஏறி போகலாமா? வரியா? வாங்க போகலாம்.
போயா போறீங்களா?
அதுக்குதான் பிளானு.
ஐயா
வயசான காலத்துல போய்
டேய் தண்ணி கொஞ்சம் விட்றா டேய்.
அந்த அக்கா சொன்னது சரியா போச்சு.
ஆ
தம்பி
தண்ணி வாங்கிட்டு போயிரு. செம்மையா இருக்கு மச்சான். போய் வீடியோ எடுக்கிறேன் வரியா?
ஏ வந்தா வந்து ஊற்றிட்டு போலாம், அவ்வளோதான்.
ஆ தண்ணி ஊத்துணுமா?
எங்க போய் ஊத்துறா?
ஆ
வா கீழே.
கீழே இன்னொரு வாட்டி சொல்லு. நீ ஊத்து, நான் வீடியோ எடுக்கிறேன். அது அப்படியே யூடியூப்ல போடுறோம். சரி வா, குளிச்சுட்டு வா. குளிக்கிற முடியாச்சு, குளிச்சுட்டு போயிடலாமா? யாபா இதெல்லாம் அளவு தான்.
செத்து போயிடும் தண்ணி விட்டு தண்ணி விட்டு செத்து போயிடும், குடி தண்ணி வரும்.
கால்லாம் மாப்பிள்ளை கால்லாம் எப்படி இருக்குது?
நானே வரோம்.
How do you feel?
தலைவர் பழைய என்னடா ரெடியா இருக்கு?
Better.
சும்மா தான் சொன்னாங்க.
அம்மா காலு
அது வேற உண்மையில குளிக்க குளிக்க நம்மளாம் குளிக்க ரெடியா ஆனந்தே செத்து போயிடும் ஆனந்த
தரையில் நடக்கிறேன் இரவில். நல்லா இருக்குடா அது.
மறுபடியும் வர போறியா இல்ல?
மச்சான் வா மச்சான், அவர்ட்ட போய் நிக்கலாம்.
ஏய் பாஸ் குளிக்க போறீங்களா?
பாஸ் அங்க வாங்க பாஸ், பேக்ஸ் எல்லாம் எடுத்து வந்துட்டா.
நான் முடிவு பண்ணிட்டேன்.
ஏய் நீ மச்சான்
பாஸ் நான் வேட்டி தான் பாஸ் வச்சிருந்தேன்.
ஏஸ் நான் அது கூட வச்சிருந்தேன். அப்படியே குளி தனி. என்னடா பண்ற நீ குளிக்கிறியா?
ஆளா குளிக்க மாட்டேன்.
இது சரி நான் அங்கே போகிறேன்.
தண்ணி ஊற்றிட்டு.
என்ன வீடு என்ன ஃபோட்டோ எடுக்கிறியா?
பாட்டியே கூட்டிட்டு வந்து குளிக்க குளிக்கன்ட்டு
வெளியே வெளியே யாரு கூப்பிட்டு இருந்தது?
வீடியோ எடுத்து மச்சான், வீடியோ ஆஃப் பண்ணிடுறா.
ஆன் இருக்குதா? ஒரு வீடியோக்காரன் தான் ஆன் பண்ணிட்டு இருக்கிறான்.
செருப்பு கழட்டிட்டேறான்.
செருப்பு கழட்டிட்டு
எல்லாரையும் கூப்பிட்டுங்க. அது ரொம்ப ரொம்ப வழுக்கும், ரொம்ப வழுக்கும்.
இந்த ரெண்டு பேர் வழுக்குதா?
எடுத்துட்டியா? போட்டோ எடுறா.
மச்சான் வீடியோவா போட்டோவா மச்சான்? மச்சான் உனக்கு ஆம்புலன்ஸ் சொல்லிடுறேன்டா மச்சான்.
மச்சான் நூத்தி எட்டு ரெடியா வச்சிருந்தா.
அங்கே ரொம்ப வழுக்குது. ஆனால் ஃபால்ஸ் ஒட்டி போக முடியாது, சென்டருக்கு போக முடியாது. வேணா ட்ரை பண்ணிட்டு வா போ. போலாமா? அவ்வளோதான்.
காலே கொஞ்சம்.
பார்த்துக்கலாம்.